வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் அரிசி குறைந்த விலையில் விற்பனைக்கு. சுகாதார சேவை சமூகத்திற்கான தேவை. காசாவை இழந்தது கமாஸ் உறுதிப்படுத்திய அமைப்பின் தளபதி. இனி விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதார சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் 15ஆம் தேதி முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் திருத்தம் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இடம்பெற்ற கல்வி பொதுத்தராதார சாதாரண தர பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் 4,78,182 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் உள்ள மாபியாக்களை ஒழிக்கும் வகையில் இந்தியாவில் இருந்து கீரி சம்பா அரிசியை ஒத்த GR ரக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி ஒரு கிலோகிராம் 250 ரூபாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும். இந்தியாவில் இருந்து 40,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். சிறுபோக அறுவடையின் பின்னர் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. எனினும் சீரற்ற வானிலை மற்றும் ஏனைய காரணங்களால் அவை தடைப்படும் இடத்து அரிசி இறக்குமதி செய்யப்படும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சுகாதார சேவை என்பது வெறுமனே சேவையல்ல என்றும் அது சமூகத்திற்கான தேவை என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். நல்லாட்சியை போன்றே சமூக தேவையும் பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்தல் முக்கிய விடயம் என அவர் கூறியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை மருத்துவ சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை கூறினார். மருத்துவ கல்வியின் ஊடாக மனிதாபிமான உணர்வு பூர்மிக்க நெறிமுறை சார்ந்த முழுமையான மருத்துவர்களை உருவாக்குவது எவ்வாறு என்பது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு பிரதமர் இதன்போது கோரியுள்ளார். இதேவேளை உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை, மரபணு மருத்துவவியல் மற்றும் நாடுகளுக்கு இடையேயான மருத்துவ சேவையை பரிமாற்றத்தின் போது ஒழுங்குபடுத்தல்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீதான பாலஸ்தீன ஆயுத குழு தனது கட்டுப்பாட்டில் சுமார் 80% இழந்துவிட்டதாகவும் ஆயுதமேந்திய குழுக்கள் வெற்றிடத்தை நிரப்புவதாகவும் கமாஸின் பாதுகாப்பு படைகளின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக இஸ்ரேலிய தாக்குதல்கள் குழுவின் அரசியல், இராணுவ மற்றும் பாதுகாப்பு தலைமையை பேரழிவிற்கு உட்படுத்தியதால் கமாஸின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு சரிந்துவிட்டதாக லெப்டினன்ட் கேனல் கூறினார். அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேல் மீது கமாஸ் தலைமையிலான தாக்குதலுக்கு பிறகு தொடங்கிய போரின் முதல் வாரத்தில் அந்த அதிகாரி காயமடைந்தார். பின்னர் உடல்நல காரணங்களுக்காக தனது கடமைகளில் இருந்து விலகியுள்ளார். இங்கே யதார்த்தமாக இருக்கட்டும், பாதுகாப்பு கட்டமைப்பில் எதுவும் மிச்சமில்லை. பெரும்பாலான தலைமைகள் சுமார் 95% இப்போது இறந்து விட்டார்கள். செயலில் உள்ளவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டனர் என்று அவர் கூறினார். உண்மையில் இஸ்ரேல் இந்த போரை தொடர்வதை தடுப்பது எது? கடந்த செப்டம்பரில் இஸ்ரேலின் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் கமாஸ் ஒரு இராணுவ அமைப்பாக இனி இல்லை என்றும் அது கொரில்லா போரில் ஈடுபட்டுள்ளதாகவும் அறிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.